ஒரு மாத காலமாவது சிறைக்கு போய் ஜான் ஜெபராஜ் அவர்கள் அவர் ஆயுள் முழுவதும் சிறையில் இருக்க போகிறார். அதே போல வந்து இவர் வந்து ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து குற்றவாளி, சிறையில வந்து அவருடைய காலத்தை வந்து அவர் செலவு செய்ய போகிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தான் கன்விக்ஷனு. இவர் ரிமாண்ட் பிரிசனராக இருக்கிறார். இவருடைய வழக்கு இன்னும் வந்துட்டு ட்ரையல் நடக்கவே இல்லை. ஜான் ஜெபராஜ் அவர்கள் அங்க வந்து சிறையில வந்து அப்படியே வந்து ஜெயிலே இருந்துருவார், ஆயுள் முழுவதும் அவர் சிறை கைதியாக இருந்துருவார். தமிழ்நாட்டுல வந்துட்டு போக்சோ வழக்குல கன்விக்ஷன் ரேட் ரொம்ப கம்மி. அப்படி இருக்கும் பொழுது ஜான் ஜெபராஜ் அவர்கள் ஆயுள் தண்டனை கைதியாக உடனே வந்து ஒரு சிறைக்கு போக போறது கிடையாது, சிறையில் இருக்க போறது கிடையாது. குற்றவாளியாக இருந்தாலும் சிறைச்சாலையிலிருந்து அவர்கள் வந்தாக வேண்டும், வருவார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. மிக விரைவில் இப்ப இந்த வாரமே வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டேன். கண்டிப்பாக ஜான் ஜெபராஜ் அவருடைய வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல பிணை மனு தொண்ணூறு சதவீதம் அவர் வந்து வெளியில வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பத்து சதவீதம் அவருக்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவாகவும் இருக்கு. இந்த வழக்குக்கும் இவருக்கும் தொடர்பு இல்லைன்றதை நம்ம வந்து வெளியில கொண்டு வரோமோ அதை பொறுத்து தான் வந்து உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை கொடுப்பாங்க. தகவல் தொழில்நுட்பத்துறைக்கும் தகவல் சொல்லியிருக்கோம். அந்த தகவல்னா மனு கொடுத்துருக்கோம். அந்த மனு அவங்க பரிசீலிக்கிறாங்களோ இல்லையோ நம்ம வந்து நீதிமன்றத்துக்கு போக போறோம். அது டிஃப்ரெண்டான ஒரு விஷயம். மிகச்சிறந்த ஒரு நீதிபதி அவர் திடீர்னு வந்து மாரடைப்பால் காலமான ஒரு காரணத்தினால அன்னைக்கு லிஸ்ட் பண்ணப்பட்டிருந்தது சென்னை உயர்நீதிமன்றத்துல, அதாவது விடுமுறை நீதிமன்றத்துல வந்துட்டு இந்த வழக்கு வரப்போகிறது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் சார்லஸ் வெற்றிவேந்தன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். கடந்த ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி வந்து மூணாறில் வைத்து பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவர்கள் கோவை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டாங்க. அது ஒரு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அவர் மீது வந்து ஒரு போக்சோ வழக்கு பதியப்பட்டிருந்ததாக தகவல்கள் வெளியில வந்துச்சு. அதற்கு பிறகு வந்து அவர் கைது செய்யப்பட்டதை வந்து என்ன பண்ணாங்கன்னா நியாயப்படுத்தி பல நண்பர்கள் வந்து பேச ஆரம்பிச்சாங்க. அதே நேரம் அவருக்கு ஆதரவாக நிறைய நண்பர்களும் வந்து பதிவுகளை போட்டு கொண்டிருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த பதிமூணு ஏப்ரல்ல இருந்து இன்னைக்கு ஒரு மாதம் ஆக போகிறது. நாளை வந்தால் வந்து ஒரு மாசம் ஆக போகுது. ஒரு மாதம் வந்து கோவை மத்திய சிறையில அடைபட்டு இன்றைக்கு வந்து அங்கிருந்துட்டு கூட இப்ப பாடல்களை எழுதி கொண்டு தன்னுடைய பணியை அவர் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்ன்ற தகவல் தான் நமக்கு வந்திருக்கு. அதே போல இந்த வழக்கில் அவர் கைது செய்யப்பட்ட உடனே வந்து என்ன கேட்டீங்கன்னா இவர் ஆயுள் முழுவதும் சிறையில் இருக்க போகிறார், அதே போல வந்து இவர் வந்து ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தங்களுடைய கருத்துக்கள், அவங்களுடைய கருத்து அது, அதை நம்ம ஒன்றும் சொல்ல விரும்பல. ஏன்னு கேட்டால் அதில் அவங்க அந்த ஸ்டாண்டில் ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னும் போது அதை நம்ம அப்படியே விட்டுறணும். ஏன்னு கேட்டால் இந்த ஒரு போக்சோ வழக்கில் ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு அதில் வந்துட்டு என்ன கேட்டால் முகாந்திரம் இருக்கும் பட்சத்தில் நடவடிக்கை மேற்கொள்வார்கள். இருந்தாலும் கூட இந்த வழக்கில் ஒரு இவரை விட்டுருவோம், தனிநபராக ஒருவர் இருக்காரு, அவர் ஒரு போக்சோ வழக்குல சிக்கிறார் அப்படின்னும் பொழுது அந்த வழக்குல ட்ரையல் நடந்து ஏற்கனவே உச்சநீதிமன்றம் பல்வேறு கைட்லைன்ஸை ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ட்ரையல் நடந்து இப்போ அவர் கைது செய்ய இப்போ ஜான் ஜெபராஜ் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு ரிமாண்ட் பிரிசனராக தான் அவர் வந்து இருக்காரு. அவருடைய ரிமாண்ட் வந்து செகண்ட் டைமா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணி அவர் வந்து சிறையில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த இந்த விஷயம் என்னன்னு கேட்டால், ஆஸ் எ ரிமாண்ட் பிரிசனரா வந்து அவர் எப்போது எப்போது வேண்டுமானாலும் பெயில் கிடைத்து அவர் வந்து சிறையிலிருந்து வெளியில வந்து அதற்கு பிறகு வந்து அது ஸ்பெஷல் எஸ்சி ஆகி அந்த வழக்கு நடைபெற்று அந்த வழக்கு வந்து அந்த ஒரு வருஷமோ இல்லை ஆறு மாசத்துக்குள்ள வந்து ஆறு மாசத்துல முடிக்கணுன்றது உச்சநீதிமன்றத்துடைய வழிகாட்டு நெறிமுறை. ஆனால் இன்னைக்கு வந்து பல வழக்குகள் வந்து அப்படியே இழுத்துட்டு போயிருது. இல்லை அப்படி இந்த வழக்கு இழுக்க போகிறதா, இல்லை ஆறு மாதத்துக்குள்ள அவங்க வந்து வழக்கை முடித்து கன்விக்ஷனா அக்யூட்டலா அப்படின்றது அப்பதான் தெரியும். கன்விக்ஷன்னா சிறைக்கு போயிடுறாரு அவரு, சிறையில வந்து அவருடைய க காலத்தை வந்து அவர் செலவு செய்ய போகிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தான் கன்விக்ஷனு. அக்யூட்டல் ஆயிறார் அப்படின்னா அவர் விடுதலை ஆகி வர்றாரு. அதாவது சாட்சியங்கள் இதெல்லாம் வந்து இவருக்கு இவர் குற்றவாளி என்று சொல்வ சொல்ல சொல்லுவதற்கு இவர் குற்றவாளி என்று நிரூபிப்பதற்கு குறைவான சாட்சியங்கள் இருந்துச்சு அப்படின்றதுனால இவர் என்ன ஆயிறாருன்னு கேட்டீங்கன்னா அக்யூட்டல் ஆயிடுவார். அது எல்லா வழக்கிலுமே அப்படிப்பட்ட ஒரு நடைமுறை தான் இருக்கு. இன்னைக்கு நீதிமன்றம் மேற்பார்வையில இன்னைக்கு அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துக்குள்ள போய் உட்காந்துருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அவர் தரப்பு வழக்கறிஞர்கள் தொடர்ச்சியாக பல்வேறு மனுக்களை போடுறாங்க. அது மாதிரி வந்து பல்வேறு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, நீதிமன்றத்தில் நடந்துட்டு தான் இருக்கு. இந்த குறிப்பிட்ட சம்பவத்தின் போது இந்த ஈ கோர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பற்றிலாம் நம்ம நிறைய பேசணும். அதில் நிறைய நண்பர்கள் எனக்கு நேரடியாக தொடர்பு கொண்டே கேட்டாங்க, சார் இ கோர்ட்டுன்றது இ கோர்ட்டுன்றது அது ஒரு பொதுவான விஷயம் தானே சார், எல்லாருமே பா பார்க்கலாமே சார் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. அதே நேரத்தில் இ கோர்ட்டுக்கும் எஃப்ஐஆருக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு, அதை பற்றி நீங்கள் வந்து சரியாக சொல்லலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எஃப்ஐஆர் வந்து எல்லா வழக்குலையுமே உங்களுக்கு தெரியும், பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்கள் ஈடுபடும் பொழுது அந்த எஃப்ஐஆர்லாம் வந்துட்டு என்ன கேட்டிங்கன்னா ஆன்லைனில் நம்ம கடைக்கு போகிறது கிடையாது. அந்த சிசிடிஎன் போர்ட்டலில் வந்துட்டு நமக்கு கிடைக்காது, காவல்துறையினுடைய அந்த போர்ட்டலில் கிடைக்காது. அதை வந்து தெளிவாகவே உயர்நீதிமன்றமும் சொல்லியிருக்காங்க, உச்ச நீதிமன்றமும் சொன்னதுனால அதை அது ஒரு மாதிரியான ஹோல்டு பண்ணி வச்சு பிளாக் பண்ணி வச்சிருவாங்க. அப்படி இல்லாத வழக்குகள், அடிதடி வழக்கு, வெட்டுக்குத்து வழக்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேரை போட்டால் உடனே நம்ம எஃப்ஐஆர் எடுத்துடலாம். ஆனால் இந்த மாதிரி வழக்குகள், போக்சோ வழக்குகள் நம்ம எடுக்க முடியாது ஒன்று. ரெண்டாவது, அப்படி எடுக்க முடியாதுன்ற ஒரு சூழலில் தான் உச்சநீதிமன்றம் ஒரு சில தீர்ப்புகள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டால் ரொம்ப செக்யூர்டாக அதை வச்சிருக்கணும் அப்படின்னு பொழுது நம்ம என்ன கேட்டிருக்கோம் அப்படின்னா, இந்த இ கோர்ட்ல எதுக்கு அது மாதிரியான எஃப்ஐஆர் வந்து ஈஸியாக அசஸ் பண்ற மாதிரி வச்சிருக்கீங்க? ஏற்கனவே நம்ம போட்ட பதிவு போல தான் இ கோர்ட்டுன்றதுல அது அந்த சென்ட்ரல் இன்ஃபர்மேட்டிக் டிபார்ட்மெண்ட்னு நினைக்கிறேன், தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு வந்துட்டு ஒரு மனு கொடுக்கப்பட்டு ஏன் இதுல ஒரு மாற்றம் நீங்க கொண்டு வரக்கூடாது, வழக்குக்கு தொடர்புடையவர்கள் மட்டும்தான் அது உள்ள போய் பார்க்கணும், வ வழக்குக்கு வழக்குக்கு தொடர்பு இல்லாதவர்களை அதை பார்க்க வேணான்ற மாதிரியான ஒரு உத்தரவு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மத்திய உள்துறை அமைச்சரும் சரி, மத்திய இது தகவல் தொழில்நுட்பத்துறைக்கும் தகவல் சொல்லியிருக்கோம். அந்த தகவல்னா அது மனு கொடுத்துருக்கோம். அந்த மனு அவங்க பரிசீலிக்கிறாங்களோ இல்லையோ நம்ம வந்து நீதிமன்றத்துக்கு போக போகிறோம். அது டிஃப்ரெண்டான ஒரு விஷயம். அது அப்படி போயிட்டு இருக்கு. அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது பல்வேறு தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, இவர் தொடர்ச்சியாக சிறையிலே இருந்துருவாரா அப்படின்ற ஒரு கேள்வியில இருக்கு. அப்படிலாம் யாரும் இருக்க முடியாது. ஏன்னு கேட்டா இவர் ரிமாண்ட் பிரிசனராக இருக்கிறார். இவருடைய வழக்கு இன்னும் வந்துட்டு ட்ரையல் நடக்கவே இல்லை. ட்ரையல் நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து சிறையில வந்து இப்ப நாளையோட பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட ஒரு மாத காலமாவது சிறைக்கு போய் ஜான் ஜெபராஜ் அவர்கள். அப்ப இந்த ஒரு மாத காலத்திற்குள்ள வந்துட்டு இவங்க ஆஹ் பிணை மனு அப்படின்ற மாதிரி ஏற்கனவே ஆன்டிசிபேட்டரி பெயில் போட்டிருந்தாங்க. அந்த ஆன்டிசிபேட்டரி பெயில் வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டு இவர் கைது செய்யப்பட்டதுனால அந்த ஆன்டிசிபேட்டரி பெயில் வந்துட்டு இன்ஃப்ரக்சுவஸ் ஆகி போகுது, அதாவது செயலற்ற தன்மை ஆகி போயிடுது. அப்ப இப்ப என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டா, கடந்த வாரம் கடந்த வாரம் வந்து ஏழாம் தேதின்னு நினைக்கிறேன், ஏழாம் தேதி வந்து மாண்புமிகு நீதியரசர் சத்யநாராயண பிரசாத் அவர்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மிகச்சிறந்த ஒரு நீதிபதி. அவர் திடீர்னு வந்து மாரடைப்பால் காலமான ஒரு காரணத்தினால அன்னைக்கு லிஸ்ட் பண்ணப்பட்டிருந்தது சென்னை உயர்நீதிமன்றத்துல, அதாவது விடுமுறை நீதிமன்றத்துல வந்துட்டு இந்த வழக்கு வரப்போகிறது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அன்னைக்கு வரல. அவர் இறந்து போனதுனால எல்லா நீதிமன்றங்களும் விடுமுறை விடுமுறை அறிவிக்கப்பட்டு அடுத்த நாள் வழக்கு வந்துச்சு. அந்த வழக்கு வரும்பொழுது அப்ப அதாவது ஒரு விஷயம் நல்லா கேட்டுங்க, வக்கேஷன் அப்படின்னும் பொழுது இப்ப வக்கேஷன் நீதிமன்றங்கள் செயல்பட, அதாவது உயர்நீதிமன்றம் செயல்படாத போது வக்கேஷன் கோர்ட்னு இப்போ வச்சிருப்பாங்க. அந்த வக்கேஷன் வந்துட்டு நாலு பார்ட்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்ட் அப்படின்னும் போது மண்டே டியூஸ்டே நம்ம வந்து ஃபைல் பண்ணுவோம், ஒரு அப்ளிகேஷனை பெட்டிஷனை ஃபைல் பண்ணுவோம், அதாவது கிரிமினல் வழக்கு சார்ந்த விஷயங்களை. அது வந்து என்ன பண்ணா வெனஸ்டே தேர்ஸ்டே வந்து ஹியர் பண்ணுவாங்க, ஃப்ரைடே லீவு. அது மாதிரி நாலு பார்ட்டா ஃபர்ஸ்ட் பார்ட்டு போன வாரம் முடிஞ்சிச்சு. அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் ஜான் ஜெபராஜ் அவருடைய வழக்கு வந்தது. ஏழாம் தேதி வரும்போது நீதியரசர் இறந்த காரணத்தினால அடுத்த நாள் போடுறாங்க. அடுத்த நாள் போடும்போது என்ன ஆச்சுன்னு கேட்டால் கரெக்டாக அந்த பார்ட், அதாவது முந்நூற்றி பதினஞ்சோ பதினாறோ நினைக்கிறேன், பதினாறுலேருந்து அந்த முந்நூற்றி நாற்பது நாற்பத்தி அஞ்சு வரையும் என்ன பண்ணிட்டாங்கன்னா போக்சோ வழக்குகள் வந்துட்டு நீங்கள் வந்து ஃபோர்த் ஒகேஷனில் பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு அந்த நீதியரசர் அப்போ வந்து இந்த வழக்குகளை பார்த்த நீதியரசர் சொல்லிட்டாங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா நிறைய பேர் கேட்டாங்க ஃபோர்த் ஒகேஷன் தான் கடைசியாக இருக்குது அப்படின்னும் பொழுது செகண்ட் வெக்கேஷனுக்கு போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. செகண்ட் வெக்கேஷன்னா இந்த வாரம், அதாவது திங்கள் செவ்வாய் நம்ம வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணுவோம். இவ இந்த பெட்டிஷன் வந்து என்ன ஆகும்னு கேட்டால் புதன் வியாழன்ல வரும். அப்போ ஏற்கனவே போன வாரமே வந்ததுனால அது இந்த வாரம் புதன்கிழமை இல்லாட்டி வியாழக்கிழமை வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஆகவே அதாவது வந்து நீதிமன்றத்தை பொறுத்தவரையில எந்த வகையில இந்த வழக்கை நம்ம வந்து டிஸ்கிரைப் பண்றோம், எந்த வகையில நம்ம வந்து இந்த வழக்குக்கும் இவருக்கும் தொடர்பு இல்லைன்றதை நம்ம வந்து வெளியில கொண்டு வர்றோமோ அதை பொறுத்து தான் வந்து உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை கொடுப்பாங்க. அதாவது இவர் பெயில்ல வராரா இல்ல பெயில்ல வராம போயிடுறாரா, இல்ல அப்படி பெயில்ல வரல அப்படின்னாலும் இப்ப இல்லாட்டி இன்னும் ஒரு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு ரெகுலர் கோர்ட்ல வரப்போறாரா அப்படின்றது தான் வந்து இப்போ ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது இப்ப இந்த வரக்கூடிய புதன்கிழமை வாழ வியாழக்கிழமையில கண்டிப்பாக ஜான் ஜெபராஜ் அவருடைய வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல பிணை மனு, அதாவது பெயில் அப்ளிகேஷன் வருது. அந்த பெயில் அப்ளிகேஷன்ல தொண்ணூறு சதவீதம் அவர் வந்து வெளியில வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பத்து சதவீதம் அவருக்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவாகவும் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அகெயின் அது வந்து என்ன ரெகுலர் கோர்ட்டுக்கு மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. நீங்க ரெகுலர் கோர்ட்லயே பாத்துக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இல்லையா இங்கே நீங்க வந்து இந்த கேஸை வந்து பெயில் அப்ளிகேஷன் தானே, அதை வந்து நீங்க என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா என்டர்டைன் பண்றாங்களான்றது வந்து நமக்கு புதன் அல்லது வியாழக்கிழமை வாக்கில் தான் நமக்கு தெரிய வரும். ஆகவே ஜான் ஜெபராஜ் அவர்கள் அங்க வந்து சிறையில வந்து அப்படியே வந்து ஜெயிலே இருந்துருவார், ஆயுள் முழுவதும் அவர் சிறை கைதியாக இருந்துருவார் அப்படின்ற மாதிரியான ஒரு கண்ணோட்டமே ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம். அதே போல அவர் அவர் மீதான அந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கக்கூடிய ஒரு கட்டாயம் காவல்துறைக்கு இருக்கிறது. அது at the time of trial வழக்கு நடந்து ஒவ்வொருத்தரா விசாரிச்சு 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 விக்டிமை விசாரிச்சு அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா அதாவது ப்ரீ ட்ரையல் ப்ரொசீடிங்லாம் பண்ணி அதுக்கப்புறம் விக்டிமை விசாரிச்சு டாக்டரை விசாரிச்சு போலீஸை விசாரிச்சு ஆவணங்கள் சான்று ஆவணங்கள் எல்லாத்தையும் வரிசைப்படுத்தி அது ஒன்று ஒன்றா வந்து இவங்க என்ன பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி இது எப்படி ஆச்சு அது எப்படி ஆச்சுன்னு சொல்லி இதெல்லாம் ஆய்வு பண்ணுறதுக்கு தான் நமக்கு வந்து ஆறு மாத டைம் போதுமே அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்றாங்க. ஏன்னா இழுத்துட்டு போறது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டில் வந்துட்டு போக்சோ வழக்குல கன்விக்ஷன் ரேட் ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி. பிடிக்கிறதெல்லாம் பிடிச்சிடறாங்க, ஆனா கன்விக்ஷன் ரேட் ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்றது எல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆகவே ஜான் ஜெபராஜ் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டுக்குள்ள வந்து அவர் உள்ள வந்துட்டாரு அப்படின்னு பொழுது அதே வெளியில வந்து அவர் உள்ளே இருந்துருவாரு, அவர் அவள் தான் காலி அப்படின்ற மாதிரியான கான்செப்டுக்குள்ள நம்ம போகவே முடியாது. ஏன்னா நம்ம வந்து வெளியில இருந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் பார்க்கும் பொழுது அந்த வழக்குல அவர் ரிமாண்ட் பிரிசனராக தான் இப்ப இருக்காரே தவிர அவர் ஒன்றும் குண்டர் தடுப்பு சட்டத்துல உள்ள போடல, அவர் தொடர்ந்து ஒரு வருஷம் உள்ள இருப்பாருன்ற மாதிரியான எந்த உத்தரவும் கிடையாது. அவர் ஒரு ரிமாண்ட் பிரிசனரு. அவருக்கு என்ன பண்ணுவோம், யூஸ்வலாவே வந்து ஒரு ப நிறைய பேர் விஷயம் தெரியாம என்ன பண்ணா கைது செய்யப்பட்ட ரெண்டாவது நாளே போட்டுருவாங்க போக்சோ வழக்குல. அப்படி போட்டு அதெல்லாம் டிஸ்மிஸ் ஆயிடும். ஆனா இப்ப ஒரு ஒரு மாத காலத்திற்கு பிறகுதான் வந்து இன்னைக்கு உச்ச உயர்நீதிமன்றத்திற்கு இந்த பிணை மனு வருது. பிணை மனு வந்து ஆஹ் பிணை மனு விசாரிக்கப்பட்டு அதுல இவர் பக்கம் வந்துட்டு நியாயம் இருந்தது அப்படின்னா உடனடியாக இவர் விடுதலையாவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது இல்ல இதுல ஏதாவது ஒரு ஃபேமிலி இஷ்யூ இருக்கு, இதுல பின்னாடி ஏதாவது பாலிடிக்ஸ் இருக்கு அப்படின்றதெல்லாம் நீதிமன்றம் ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படி நீதிமன்றம் ஈஸியா கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த உடனே வந்து அவர் விடுதலை ஆவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதான் சொன்ன மாதிரி நைன்டி பர்சன்ட் சான்ஸ் இருக்கு, டென் பர்சன்ட் சான்ஸ் வந்து குறைவாகவும் இருக்கு. ஆனா அதே நேரத்துல இவரை நாங்க உள்ளே வச்சுக்கவும் முடியாது. அடுத்ததாக சரி இதுல வாய்ப்பு இல்லையா, அப்ப அடுத்து ரெகுலர் கோர்ட்டு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னு கேட்டா தொண்ணூறு நாள் வரையும் நம்ம எந்த விதமான முடிவும் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்ளிகேஷன் போடுறது அவருடைய ரைட்டு, ஜான் ஜெபராஜ் அவருடைய உரிமை, சட்ட உரிமை. அதனால வந்து அவர் அப்ளிகேஷன் போடலாம். ஆனால் அதை ஏற்றுக்கொள்வதா இல்ல அதை நிராகரிப்பதா என்பது நீதிமன்றத்தினுடைய பார்வையில் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஜான் ஜெபராஜ் அவர்கள் ஆயுள் தண்டனை கைதியாக உடனே வந்து ஒரு சிறைக்கு போக போறது கிடையாது, சிறையில் இருக்க போறது கிடையாது. அவர் ரிமாண்ட் பிரிசனராக அங்க இருக்கிறார். அவர் ரிமாண்ட் பிரிசனராக இருக்கும் பொழுது அவருடைய பிணை மனு தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த பிணை மனு ஏழாம் தேதி வந்து திருப்பி எட்டாம் தேதி வந்து திருப்பி என்ன பண்றாங்க, செகண்ட் ஒகேஷன் இந்த வாரம் புதன் வியாழன்ல வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஆகவே இந்த மனு விசாரிக்கப்பட்டு மிக விரைவில் ஜான் ஜெபராஜ் அவர்கள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கிறது. அப்படி இல்லாத பட்சத்துல அவர் அடுத்த மாதம், அதாவது அடுத்த இன்னொரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு எப்படியாவதாக அந்த சிறையிலிருந்து அவர் இந்த ரிமாண்டிலிருந்து மீண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. நிறைய நண்பர்கள் என்ன பண்றாங்கன்னா அப்படியே வெளி வெளித்தோற்றமா ஒரு வழக்கை பாக்குறாங்க. நம்ம தினசரி பல வழக்குகளை கடந்து வருகிறோம், நிறைய வந்து விஷயங்களை நம்ம தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு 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 மனிதருடைய கைதை கைதை வந்துட்டு கொண்டாடுவது, ஒரு மனிதர் யாராக இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், கொலை குற்றவாளிகளே இன்னைக்கு பல வழக்குகள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த கொலை எப்படி நடந்துச்சுன்னு தெரியல, ட்ரையல் முடிஞ்ச பிறகு பார்த்தா அவனே வெட்டிட்டு செத்துட்டான், அவனே சுட்டுக்கிட்டு செத்துட்டான் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். ஏன்னு கேட்டால் சாட்சியங்கள், தடயங்கள், அந்த விசாரணை சரியான ஒரு முறையில் நடைபெறாத காரணத்தினால பல்வேறு வழக்குகள்ல இருந்து பல குற்றவாளிகள் வெளில வந்திருக்காங்கன்றது நமக்கு தெரியும். அது இந்தியா ஃபுல்லாவே அப்படி நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது இந்த ஒரு வழக்கு, பர்டிகுலர் வழக்கை வந்து மிகவும் என்ன பண்றது கேட்டீங்கன்னா, அதுல பவுடர்லாம் பூசி கீசி என்ன பண்றது, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, முடிஞ்சு போச்சு கதை, இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆகவே அது அவர்களுடைய கருத்து. அந்த கருத்தை நீ எவ்வளவு வேணா பேசிக்கோ, அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. நம்ம நம்மளுடைய ஸ்டாண்ட்ல இருந்து பின்வாங்க போறதும் கிடையாது. யா எப்பேற்பட்ட குற்றவாளியாக இருந்தாலும் சிறைச்சாலையிலிருந்து அவர்கள் வந்தாக வேண்டும், வருவார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அது போல ஜான் ஜெபராஜ் அவர்கள் மிக விரைவில் இப்ப இந்த வாரமே வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டேன். அப்படி ஏதோ ஒரு குழப்பம் ஏற்பட்டு ஏதோ ஒரு சிக்கல் ஏற்பட்டால் அடுத்த மாதம் இருக்க, அதாவது அடுத்த மாதம் நீதிமன்றம் திறந்துறாங்க. நீதிமன்றம் திறந்த பிறகு ரெகுலர் கோர்ட்லையும் நிறைய வாய்ப்புகள் இருப்பது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி சார்.